அங்கிங்கனாதபடி எங்கும் இருந்தாலும் அவனை கர்ப்பகிரகத்திற்குள் வழிபடுவது ஆனந்தம். கோவில்களுக்கு போகக்கூடிய எல்லா பொருளும் வரும். இப்போ தேங்காய் உடைக்கிறோம்னா ஒன்று அங்கே போகும், ஒன்று வரும். வாழைப்பழத்தில் ஒன்று வரும், வெற்றிலை பாக்கு. திரும்பி வராதது கற்பூரம் தான். நம்ம பெரிய பெரிய பாடல்களுக்கு விளக்கம் சொல்வதை காட்டிலும் சின்ன சின்னதாக ரொம்ப ஒரு கேள்வி ஒரு பதில் அப்படிங்கிறத நம்ம தொகுத்து வகுத்து எளிய முறையில் பிள்ளைகளுக்கு சொல்கிறோம். ஒரு குழந்தை வாரியார் சாமிகிட்ட கேட்குது, கடவுள் அங்குங்கனாதபடி எங்கும் இருப்பானே, தூணு துரும்பு மண் மரம் கல், ஆனால் ஏன் ஆலயம்னு ஒன்று பிரதிஷ்டை செய்யணும், கர்ப்பகிரகம்னு ஏன் வைக்கணும்? எவ்வளோ அழகாக விளக்கம் சொல்கிறார் பாருங்கள். பசு உடம்பு முழுக்க பால் இருக்குது, அது காதை பிடிச்சி திருவினா கேட்காது, வாலை பிடிச்சா வராது, கொம்பை பிடிச்சா வராது, மடிக்காம்பை சுரந்தால் பால் சுரப்பது போல அங்கிங்கனாதபடி எங்கும் இருந்தாலும் அவனை கர்ப்பகிரகத்திற்குள் வழிபடுவது ஆனந்தம். நம்முடைய ஆன்மா லயக்கும் இடம். பூமிக்கடியில் தண்ணீர் வியாபித்திருந்தாலும் அது கிணறு, குளம், குழாய் வழியாக கண்ணுக்கு தெரிவது போல ஆண்டவன் பறந்து இந்த பூமியை இயக்கினாலும் இறைவனுடைய கர்ப்பகிரகத்தின் வாயில் வெளிப்படுகிறான். எவ்வளோ நேர்த்தியான பதில். இன்னொருத்தர் கேட்குறாங்க, இந்த கோவிலில் போய் நம்ம நமஸ்காரம் பண்ணுறோமே, அது ஆண் பெண்ணுக்கு இப்படி ஏதாவது உண்டான்னாங்க. உண்டு. பஞ்சாங்க நமஸ்காரம், அஷ்டாங்க நமஸ்காரம், ரெண்டு வகை உண்டு. இந்த பஞ்சாங்க நமஸ்காரங்கிறது 5 உறுப்புகள் படுற மாதிரி பெண்கள் படுறது, 8 உறுப்புகள் பண்ணுற மாதிரி பண்ணுறது சாஷ்டாங்க நமஸ்காரம். அப்புறம் ஒரு குழந்தை கேட்குறாங்க, தேங்காயை உடைச்சதுக்கப்புறம் தீபம் காட்டுறமே, ஏன் தீபம் காட்டுறோம்? பொதுவாக கோவில்களுக்கு போகக்கூடிய எல்லா பொருளும் வரும். இப்போ தேங்காய் உடைக்கிறோம்னா ஒன்று அங்கே போகும், ஒன்று வரும். வாழைப்பழத்தில் ஒன்று வரும், வெற்றிலை பாக்கு. திரும்பி வராதது கற்பூரம் தான். எல்லாம் உடைந்த பிறகும் எல்லாம் வந்த பிறகும் வராத ஒரு பொருள் கற்பூரம். நம் இதயம் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் இந்த கற்பூரம் சொல்லும்போது எனக்கு தாயுமான சுவாமிகளுடைய ஒரு பாடல் வரி ஞாபகம் வருது. தீது அணையா கற்பூர தீபம் என, தீது அணையா கற்பூர தீபம் என நான் கண்ட அப்படின்னு வரும் பாருங்க. அந்த பாடல் வரிகளோடு நினச்சி நம்ம உள்ளே போனோம்னா நம்முடைய இதயம் கற்பூரம் போல கரையணும். யுகங்கள் எத்தனை அப்படின்னு ரமணர்கிட்ட கேட்குறாங்க. ரமணர் சொல்கிறார், 4 யுகங்கள். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். இதுதான் 4 யுகங்கள். அடுத்து தெய்வங்களுக்கெல்லாம் பெரிய தெய்வம் எதுன்னு கேட்டால் காஞ்சி பெரிய சுவாமிகள் சொல்கிறார், ஈஸ்வர கிருபை, ஈஸ்வரன் தான், அவருக்கு மிஞ்சி ஒரு தெய்வம் உண்டா அப்படின்னு. உண்மையான ஞானி யாரு அப்படின்னு கேட்டால், இறைவனுடைய இலக்கணத்தை கற்றவன். இறைவனுடைய வழிபாட்டுக்கும் அவருடைய வாழ்வியலை நாம் மேம்படுத்துவதற்கும் ஒரு இலக்கணம் இருக்கும்ல, அந்த இறை நெறி பற்றிய இலக்கணத்தை அறிந்தவன் தான் உண்மையான ஞானி. உயர்வு தரக்கூடிய மந்திரம் எது? என்ன அஷ்டோஸ்திரம் ஏதாவது இருக்கா? இல்லை விஷ்ணு சஹஸ்ரநாமம், இடர்களை பதிகம், சிவபுராணம், கந்தசஷ்டி கவசம், இப்படி எந்த மந்திரம், காயத்ரி மந்திரம், உண்மையான உயர்வு தரக்கூடிய மந்திரம் எதுன்னா வாரியார் ஒத்த வரியில் சொல்கிறார், உண்மை மட்டுமே உயர்வு தரக்கூடிய மந்திரம். உண்மை பேசு, அதுதான் இறைவனுக்கு உயர்ந்த மந்திரம். அப்புறம் ஒரு நல்ல கேள்வி கேட்டாங்க, உண்மையான வீரன் யார்? வீரன்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? குச்சி எடுத்து அடிக்கணும், கம்பு, கத்தி, வில்லு, வேலு, வாளு. புலன் அடக்கம். வள்ளுவன் சொல்லுவான்ல, எதிராக அழகுன்னா பிறன்மனை நோக்கா பேராண்மை தான் சான்றோருக்கு அழகும் பல்ல. அந்த மாதிரி உண்மையான வீரன் யாருன்னா இந்த ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்வது. வாதங்களில் கொடிய வாதம் எதுன்னா, எல்லா மனிதனும் இந்த புலர்காலை பொழுதில் தெரிஞ்சுக்கணும், பிடிவாதம் தான். விரதங்கள்லேயே உயர்ந்தது எதுன்னு கேட்டால் ஏகாதேசி விரதம். அதனால தான் சொல்லுவாங்க, ஏகாதேசியில் விரதம் இருந்து துவாதேசியில் விரதம் இடு அப்படிம்பாங்க. இந்த பிள்ளைகள் கெட்டு போகிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? ஒரு கேள்வி வாரியார் சொல்கிறார், தயவு தாட்சண்யம். ஒரு நீதி வழங்குகின்ற போது, ஒரு நியாயம் சொல்லும் போது தான் பிள்ளைக்கு ஒரு மாதிரி நம்ம சொல்கிறோமே, இல்லை ஒரு அன்பு காட்டிடுறோமே, அதை அவன் ப்ளஸ்ஸாக எடுத்து கெட்டு போயிடுறான். தயவு தாட்சண்யம் குழந்தைங்கள்ட்ட கூடாது அப்படின்னு. ஒருவனை வாழ வைக்கிறது எது? வாரியார் எழுதுகிறார், அன்பு மட்டுமே. ஒருவனை தாழ வைப்பது எது? புத்தர் எழுதுகிறார், ஆசை மட்டுமே. உலகத்தில் இந்த சிவ சின்னங்கள் நமக்கு என்னன்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நல்ல உத்திராட்சம், திருநீர், இது சிவ சின்னங்கள். வைணவ சின்னங்கள் சங்கு, சக்கரம், திருமண். அதனால தான் கேசவா நாராயணா கோவிந்தா சொல்லி இட்டுக்கிட்டா அவ்வளோ புண்ணியம். இதற்கெல்லாம் ஏன் எளிய வரையில் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, பக்கம் பக்கமாக இன்றைய அறிவியல் யுகத்தில் படித்து பிள்ளைங்க தெரிஞ்சுக்கிறத விட ஒரு கேள்வி பதில் அப்படின்னு தெரிஞ்சிக்கும் போது அவங்க அறிந்து புரிந்து இறை நெறியில் தங்களை ஈடுபடுத்தி கொள்வார்கள். இந்த மண் ஆன்மீக மண்ணாக செழித்து வளரும். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.